கோதண்டபுரங்கிற ஒரு சின்ன ஊர்ல Anamika சாரதா அப்படிங்கிற மாமியார் மருமக வாழ்ந்து வந்தாங்க. மாமியார் நல்லா வெள்ளையா இருப்பாங்க, மருமக கருப்பா இருப்பா. இந்த காரணத்தினாலேயே மாமியாருக்கு அவங்க மருமகளை சுத்தமா பிடிக்காது. சும்மா வெளியில பிடிக்கிற மாதிரி நடிப்பாங்க. ஆனா அனாமிகாவோ அத்தை அவமானப்படுத்துறாங்க, திட்டுறாங்கன்னு கண்டுக்கவே மாட்டா. நம்ம மாமியார் தானேன்னு நினைப்பா. ஒரு நாள் Anamika சமையல் அறையில சமைக்கும்போது மாமியார் கட்டல்ல உட்காந்துகிட்டு இருந்தாங்க. அப்போ Anamika காதுல விழற மாதிரி, அடியே கருவாச்சி, எங்கடி இருக்க? நான் இன்னைக்கு வெளிய போறேன்னு சொன்னேன்ல, சீக்கிரமா டிஃபன் பண்ணு. அத்த, உங்களுக்காக செஞ்ச டிஃபனை உங்க புள்ள சாப்பிட்டு போயிட்டாரு அத்த. அதனால நான் மறுபடியும் உங்களுக்கு டிஃபன் பண்றேன் அத்த, கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. எல்லாருக்கும் சேர்த்து செய்யணும்னு உனக்கு தெரியாதா? அவங்க அவங்களுக்கு தனித்தனியா ஹோட்டல் மாதிரி சமைச்சுக்கிட்டு இருக்க. இப்படி அனாமிகாவை திட்டிக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு பிரசாத் வந்தாரு. பிரசாத் சாரதாவோட பேசினாரு.
உனக்கு எத்தன தடவ சொல்றது சாரதா, மருமகள அப்படி கூப்பிடாதேன்னு. கருவாச்சி! இந்த மாதிரி ஒருத்தவங்கள அடையாளப்படுத்தறது எவ்ளோ பெரிய தப்புன்னு தெரியாதா?
அடேங்கப்பா, இவளுக்கே இவ்ளோ சப்போர்ட்டா அப்படின்னு கோபமா சொன்னாங்க. பிரசாத் இவகிட்ட பேசுறது வேஸ்ட்னு அங்கிருந்து கிளம்பிட்டாரு. கொஞ்ச நேரம் போனதுக்கு அப்புறம் மாமியாருக்கு அவ டிஃபன் கொண்டு வந்தா. சாரதா உட்காந்து வக்கனையா டிஃபன் சாப்பிடும்போது காலிங் பெல்ல யாரோ அமுக்குனாங்க. நின்னு என் முகரையே பார்த்தா எப்படி, போய் யாருன்னு பாரு அப்படின்னு சொன்னதும் Anamika அங்கிருந்து வாசலுக்கு போய் கதவை திறந்து பார்த்தா. மாமியாரோட சிநேகிதிகள் ரெண்டு பேர் வந்தாங்க. அவங்க யாருன்னு அனாமிகாக்கு தெரியாது. உங்களுக்கு யாரு வேணுங்க? நாங்க சாரதாவோட தோழிகள், நீ யாருமா அப்படின்னு கேக்கும்போது அவ பதில் சொல்றதுக்கு முன்னாடியே சாரதா வேகமா அங்க வந்தாங்க. என் வீட்ல வேலை செய்யற வேலைக்காரி. உங்களுக்கு கூட இப்படி வேலைக்காரி வேணும்னா சொல்லுங்க, நல்ல பொண்ணா பார்த்து சொல்றேன். இவ கூட நல்லா வேலை செய்வா. இவ எனக்கு வேண்டாம் சாரதா, எங்க வீட்லயும் இருக்கா. சரி, உன் மருமக மகன்? அவங்க ரெண்டு பேரும் ஹைதராபாத்ல வேலை பாக்குறாங்க. ஆமா, நீங்க என்ன சொல்லாம கொல்லாம வந்திருக்கீங்க? இந்த ஊரு கல்யாண மண்டபத்துல ஏதோ மேஜிக் ஷோ நடக்க போகுதாம், அத பாக்கறதுக்காக வந்தோம். சாயந்தரம் நாலு மணிக்காம். உனக்கு தெரியாம இருக்குமா? அதுக்கெல்லாம் நாங்க போக மாட்டோம்மா. இல்ல சாரதா, நீ கண்டிப்பா வரணும். ஏன்னா அங்க வரவன் பெரிய அற்புதம்லாம் பண்ணுவானாம், நம்ம அழக ரெட்டிப்பாக்குவானாம். அதனால நீ கண்டிப்பா வரணும். அதுக்கு சாரதாவும் சரின்னு சொல்லிட்டாங்க. சாயந்தரம் எல்லாரும் சேர்ந்து கிளம்ப போகும்போது, என்ன வேலைக்காரிய தனியா வீட்ல விட்டுட்டு வர போறியா? இந்த காலத்துல யாரையும் நம்ப முடியாது. எல்லாத்தையும் சுருட்டிட்டு போனா கஷ்டமாயிடும். அவள கூட நம்மளோட கூட்டிட்டு போலாம். அவ ஒன்னும் தேவையில்ல, அவ மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு. எதையும் திருடலாம் மாட்டா. வா நம்ம போலாம்.
ஆரம்பத்துல அப்படிதான் இருப்பாங்க, அப்புறம்தான் அவங்க சுய ரூபத்தை காட்டுவாங்க. இப்ப அவ நம்ம கூட வந்தா வர்ற நஷ்டம் என்ன? அவளையும் கூட்டிட்டு வா. அருணா சொன்னதை கேட்டு சாரதா போய் அனாமிகாவையும் அழைச்சிட்டு வந்தாங்க. அனாமிகாவும் அவங்களோட சேர்ந்து அந்த மேஜிக் ஷோக்கு வந்தா. எல்லாரும் நடந்து போய்கிட்டு இருந்தாங்க. அங்க ஒரு ஆளு ஏதோ மேஜிக் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு அவர் ஒரு பெரிய கண்ணாடி கொண்டு வந்தாரு.
உங்களுக்குள்ள ஒரு அழகான பெண்மணி இருக்கா. அவள நான் இப்போ கூப்பிடப் போறேன். அவளோட அழக நீங்க கற்பனை கூட பண்ணி பாத்திருக்க முடியாது.
அத கேட்ட உடனேயே அங்க நின்னுட்டு இருந்த எல்லாருமே ரொம்ப ஆர்வமா யார் அந்த பேரழகின்னு யோசிச்சாங்க. அதுக்குள்ள அவரு அனாமிகாவ பார்த்தாரு. அனாமிகாவ பார்த்து கூப்பிட்டாரு. அத பார்த்து அங்க வந்தவங்க பயங்கரமா சிரிச்சுக்கிட்டு, இந்த பொண்ண கூப்பிடுறானே இவனுக்கு அறிவு இருக்கான்னு சத்தம் போட்டாங்க.
கொஞ்ச நேரம் கத்தாம இருங்க. நான் செய்யப் போற மேஜிக் என்னன்றத நீங்களே பாருங்க.
அதுக்கு அங்க இருந்த ஆடியன்ஸ் எல்லாரும் சரின்னு சொன்னாங்க. அந்த மெஜிஷியன் அனாமிகாவுக்கு ஒரு புடவைய கொடுத்தாரு. அந்த புடவைய அவள கட்டிக்கிட்டு வர சொன்னாரு. Anamika சரின்னு சொல்லி அதை எடுத்துக்கிட்டு ஒரு ரூமுக்கு போனா. அதுக்கப்புறமா அந்த மெஜிஷியன் அங்க இருந்த எல்லார்கிட்டயும்,
பாருங்க, இப்ப இங்க என்ன நடக்குதுன்னு. அந்த பெண்மணி புடவையை உடுத்தி கண்ணாடி முன்னாடி நின்னு தன்னை பார்க்கும்போது அவள் ஒரு பேரழகியாக தெரிவாள். தயாரா?
Anamika மெஜிஷியன் முன்னாடி வந்து புடவைய கட்டிட்டு நின்னா. அவள கண்ணாடி முன்னாடி நிக்க சொல்லி சொன்னாரு. Anamika கண்ணாடி முன்னாடி வந்து நின்னா. Anamika கண்ணாடி முன்னாடி வந்து நின்னதுமே ஒரு பேரழகியா அந்த கண்ணாடியில அவ தெரிஞ்சா. பாக்கறதுக்கு ஒரு யுவராணி மாதிரி இருந்தா கண்ணாடியில. எல்லாரும் அத ஆச்சரியமா பாத்துட்டு இருந்தாங்க.
இங்க பாருங்க, அழகுங்கிறது மனசுக்கு சம்பந்தப்பட்டது. வெளியில உள்ள நிறத்த வச்சு இந்த கண்ணாடி பொய் சொல்லாது. மனசு எவ்ளோ அழகா இருக்கோ அவ்ளோ அழக இந்த கண்ணாடி அவங்க மேல காட்டும்.
அப்படின்னு சொன்னாரு மெஜிஷியன். எவ்ளோ நல்ல விஷயம் இல்லையா சாரதா? அந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணு போல இருக்கே. நீ சொன்னது உண்மைதான் அப்படின்னு சாரதாவோட சிநேகிதிகள் சாரதாவ புகழ்ந்துட்டு இருந்தாங்க.
இப்பொழுது இந்த கண்ணாடி முன் யார் வரப்போகிறீர்கள் கூறுங்கள்.
அப்படின்னு அந்த மெஜிஷியன் எல்லாரையும் கேட்டாரு. நிறைய பேரு கண்ணாடி முன்னாடி வர இஷ்டப்படல. கொஞ்ச பேர் போனாங்க. ஆனா கண்ணாடியில அவங்க அழகா தெரியல. அப்போ அருணா, சாரதா நீ போ, நீ போ சாரதா, உன்னை பத்தி எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சத்தமா அவங்கள அனுப்பி விட்டாங்க. சாரதாக்கு பிடிக்கலனாலும் வற்புறுத்தினதுனால போனாங்க. அந்த புடவைய கட்டிக்கிட்டு கண்ணாடி முன்னாடி நின்னாங்க. அப்போ சாரதா பாக்க கருப்பா பார்க்கவே விகாரமா இருந்தாங்க. அத பார்த்து அங்க வந்திருந்த எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. இந்த கண்ணாடி பொய் சொல்லுது,
பொய் இல்ல, புரளி இல்ல. வேணும்னா இந்த புடவைய நீங்களே வச்சுக்கோங்க. உங்க மனசு நல்லபடியா யோசிச்சா அந்த அளவுக்கு நீங்க அழகா தெரிவீங்க.
அப்படின்னு மெஜிஷியன் சொன்னதும் சாரதாவும் சரின்னு சொன்னாங்க. அவனுக்கு கொஞ்சம் பணம் கொடுத்து அந்த புடவைய எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்தாங்க. சாரதா தினந்தோறும் அந்த புடவைய கட்டிக்கிட்டு கண்ணாடி முன்னாடி வருவாங்க. ஆனா அவங்க பாக்க ரொம்ப விகாரமாவே தான் தெரிஞ்சிட்டு இருந்தாங்க. எதனால நான் இவ்ளோ விகாரமா தெரியறேன்? எதனால இப்படி எல்லாம் நடக்குது? ஒருவேளை என் குணத்துல எதையாவது மாத்தணுமா? முதல்ல மருமகளை திட்டுறத நிறுத்தணும். அதுக்கப்புறமா இது வேலை செய்தா இல்லையான்னு பாப்போம் அப்படின்னு நினைச்சாங்க சாரதா. அன்னையிலிருந்து அனாமிகாவ மனசுக்குள்ளயும் சரி வெளியும் சரி திட்டவே மாட்டாங்க. அனாமிகாவ அன்பா பார்க்க ஆரம்பிச்சாங்க. ஒரு வாரம் போனதுக்கு அப்புறமா அந்த புடவைய உடுத்திட்டு வந்து நிக்கும்போது கண்ணாடியில சாரதா கொஞ்சம் அழகா தெரிஞ்சாங்க. நிஜமாவே இது ஒரு மாய புடவை. எனக்கு இப்ப எல்லாம் புரியுது. Anamika மேல இருக்கிற கோபத்தால மட்டும்தான் நான் அப்படி தெரிஞ்சிருக்கேன். இன்னையிலிருந்து அவளை எதுவுமே சொல்ல மாட்டேன் அப்படின்னு கெட்டியா முடிவெடுத்தாங்க. அன்னையிலிருந்து அனாமிகாவோட ரொம்ப அன்பா அக்கறையா நடந்துக்கிட்டாங்க. அத பார்த்த Anamika ஆச்சரியப்பட்டு ஆனந்தப்பட்டா. மனசுக்குள்ளார இப்படி நினைச்சா, கொஞ்ச நாளா நானும் பாத்துட்டு இருக்கேன், அத்தையோட நடவடிக்கையில நிறைய மாற்றங்கள் இருக்கே. என்ன அவமானப்படுத்துறது கிடையாது, திட்டுறதில்ல, அன்பா பாத்துக்கறாங்க அப்படின்னு நினைச்சா. இப்படியே நாட்கள் போயிட்டு இருந்தது. தினந்தோறும் அந்த மாய உடைய அணிஞ்சுக்கிட்டு கண்ணாடி முன்னாடி வந்து சாரதா நின்னாங்க. முதல்ல இருந்ததை விட இப்போ அவங்களோட அழகு கொஞ்சம் கூடி போய் இருந்துச்சு. ஆனா பூர்த்தியா அவங்க இன்னும் மாறவே இல்ல. இன்னும் நான் மாத்த வேண்டியது என்ன இருக்கு அப்படின்னு யோசிக்கும்போது தன்னோட தோழிகள் கிட்ட அனாமிகாவ வேலைக்காரி அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, அது ஞாபகம் வந்தது. உடனே அவங்க எல்லாருக்கும் போனை போட்டு வீட்டுக்கு வர சொன்னாங்க. அவங்களும் வீட்டுக்கு வந்தாங்க. என்னாச்சு சாரதா, எங்களை ஏன் அவசரமா வர வச்ச? உங்க எல்லாருக்கும் நான் ஒரு உண்மைய சொல்லணும். என்னது அது அப்படின்னு அவங்க ஆச்சரியமா நிக்கும்போது சாரதா அனாமிகாவ கூட்டிக்கிட்டு வந்தாங்க. இவ தான் என் மருமக Anamika. இவ வேலைக்காரின்னு பொய் சொல்லிட்டா. அதுக்கு காரணம் இவ கலரை வச்சு நீங்க கிண்டல் பண்ணுவீங்கன்னு அன்னைக்கு நான் அப்படி ஒரு பொய்ய சொல்ல வேண்டியதாயிடுச்சு. அவ மனச கஷ்டப்படுத்திட்டேன். அதுக்குதான் அந்த தப்ப சரியாக்குறதுக்காக உங்க எல்லாரையும் வாங்கன்னு சொன்னேன். சாரதாவ சாரதாவோட தோழிகள் திட்டினாங்க. இங்க பாரு சாரதா, நீ என்னோட தோழிங்கிறதுனால தான் சொல்றேன். எங்க மருமகள்களும் கருப்பு தான், ஆனா அவங்க மனசு தங்கம். ஆனா எல்லாத்த விட சுத்தமானது இவளோட மனசு. உன் மருமக ரொம்ப நல்லவ. அன்னைக்கு நீ அந்த வார்த்தை சொல்லியும் வாய மூடிக்கிட்டு எதுவும் சொல்லாம கூடவே வந்திருக்கா. இந்த மாதிரி நல்ல மருமக கிடைச்சது உன்னோட அதிர்ஷ்டம்தான் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு சாரதா ஆமான்னு சொல்லி அனாமிகாவ கிட்ட கூப்பிட்டு கட்டி புடிச்சுக்கிட்டாங்க. அப்ப விசித்திரமா மாய உடை தானா வந்துச்சு. ஒரு கண்ணாடி அவங்க முன்னாடி தானா வந்துச்சு. அதுல சாரதா ரொம்ப அழகா தெரிஞ்சாங்க. அத பார்த்த சாரதா கவலையோட சொன்னாங்க, நான் பண்ண தப்பு என்னங்கறத இந்த உடையும் கண்ணாடியும் சொன்ன மாதிரி பல மாமியார்களுக்கும் இது சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு ஆனந்த கண்ணீர் விட்டாங்க. அப்போ அந்த இடத்துக்கு ரமேஷும் பிரசாதும் வந்தாங்க. கண்ணாடில அந்த மாய சேலைய பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க. Anamika மூலமா நடந்த விஷயத்த கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க.
அம்மா, இப்பவாவது நீங்க உங்க குணத்த மாத்திக்கிட்டீங்களே. இப்ப உன் மனசுல எந்த பேதமும் இல்லல்ல. Anamika வ பாகுபாடு இல்லாம பாக்குற. எனக்கு அதுவே போதும்.
பிரசாத் கூட அவங்கள புகழ்ந்தாரு. சாரதாக்கு இந்த பாராட்டு ரொம்ப வியப்பா இருந்தது. அதுக்கப்புறம் தோழிகளும் சாரதாவும் உட்கார Anamika எல்லாருக்கும் சாப்பாடு செஞ்சு வந்து எல்லாருக்கும் பரிமாறினா. எல்லாரும் சூப்பரா இருக்குன்னு சொன்னாங்க. மாமியார மாதிரியே நீயும் சமைக்கிறேன்னு சொல்லி அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. வீட்ல இருந்த எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. அதுக்கப்புறமா எல்லாரையும் வழி அனுப்பிட்டு அங்கிருந்து வீட்டுக்குள்ள வந்தாங்க. அன்னையில இருந்து மாமியார் மருமகளுக்குள்ள எந்த பாகுபாடும் இல்லாம சந்தோஷமாவும் ஒற்றுமையாவும் இருந்தாங்க. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். குளிர்காலத்துல மிளகா பஜ்ஜி விக்கிற மாமியார் மருமக கடைக்கு குழந்தைங்க ஹரிஷும் பவ்யாவும் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸான ஆகாஷ் பூமிகாவை கூட்டிட்டு வந்தாங்க. மாமியார் மருமக சாரதா Anamika குழந்தைங்கள பார்த்து, டேய் ஹரிஷ், இந்த குளிர்ல இங்க ஏன் வந்தீங்க? ஆமாண்டா கண்ணா, பனி நல்லா பெய்யுது. இந்த நேரத்துல நீங்க உங்க சிநேகிதர்களை கூட்டிக்கிட்டு இங்க வந்திருக்கீங்களே, என்ன விஷயம்? பஜ்ஜி வேணுமா? அவங்களுக்கு என்ன வேணுமா? பாட்டிமா, இவங்களோட பேரு ஆகாஷ் பூமிகா அப்படின்னு சொன்னதும் ஆகாஷும் பூமிகாவும் அவங்களுக்கு வணக்கம் சொன்னாங்க. குழந்தைங்க அப்படி பண்ணத பார்த்து அவங்க சந்தோஷப்பட்டாங்க. அப்படி போய் உட்காருங்கடா கண்ணா அப்படின்னு சொன்னதும் குழந்தைங்க அங்க இருந்த டேபிள்ல போய் உட்கார்ந்தாங்க. டேய் ஹரிஷ், எதுக்காக இங்க வந்தீங்கன்னு சொல்லவே இல்ல. மாமி, நீங்க செய்யற மிளகா பஜ்ஜி எல்லாம் ரொம்ப ருசியா இருக்கும், சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும் போல தோணும் அப்படின்னு சொன்னோம். நாங்களே கூட இருந்து அவங்கள அழைச்சிட்டு வந்தோம் அப்படின்னு பசங்க சொன்னதை கேட்ட சாரதாக்கும் Anamikaக்கும் இது எல்லாம் குழந்தைங்க வேணும்னே மிளகா பஜ்ஜி சாப்பிடணும்னு செய்யறாங்கங்கறது புரிஞ்சிருச்சு. ரெண்டு பேரும் கிசுகிசுன்னு, அத்த, பசங்க சொன்னதை நீங்க கேட்டீங்களா? கேட்டண்டிம்மா, எனக்கும் புரிஞ்சுது. சரி போகட்டும் விடுமா, நம்ம செய்யற மிளகா பஜ்ஜி ரொம்ப நல்லா தானே இருக்கு, அதுக்காக தான் மறுபடியும் சாப்பிட வந்திருக்காங்க. எவ்வளோ வேணுமோ அவ்வளோ பஜ்ஜிய போட்டு குடுமா, சாப்பிட்டு போகட்டும். சரிங்க அத்த அப்படின்னு Anamika பஜ்ஜிய போட ஆரம்பிச்சா. சரி சொல்லுங்க பசங்களா, மிளகா பஜ்ஜி வேணுமா இல்ல வெங்காய பஜ்ஜி வேணுமா? சீக்கிரம் சொல்லுங்க, என்ன வேணும், எப்படி வேணும்?
என்னவா இருந்தாலும் பரவால்ல, எங்களுக்கு பஜ்ஜி கொடுங்க. ரெண்டு பேரும் சொன்ன மாதிரி உங்க பஜ்ஜி எப்படி இருக்குன்னு நாங்க சாப்பிட்டு சொல்றோம் பாட்டி அப்படின்னு குழந்தைங்க சொன்னதும் சாரதா சந்தோஷமா குழந்தைங்களுக்கு மிளகா பஜ்ஜி கொடுத்தாங்க. சாப்பிடுங்க, வயிறார சாப்பிடுங்க, கொஞ்சம் காரமா இருக்கும், பொறுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. பசங்க மிளகா பஜ்ஜிய ரொம்ப சந்தோஷமா வேகமா சாப்பிட்டாங்க. Anamika மிளகா பஜ்ஜிய போட்டுக்கிட்டே இருந்தா. சாரதா அத குடுத்துக்கிட்டே இருந்தாங்க. குழந்தைங்க அத வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க. அரை மணி நேரம் ஆச்சு. ஆகாஷ் பூமிகாவோட சேர்ந்து ஹரிஷும் பவ்யாவும் கூட வயிறார சாப்பிட்டாங்க. பசங்களா, இன்னும் கொஞ்சம் வேணுமா உங்களுக்கு? வேண்டாம் பாட்டியம்மா, ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஹரிஷும் பவ்யாவும் சொன்னது உண்மைதான். நான் வயிறார சாப்பிட்டேன். ஆமா பாட்டிமா, பவ்யா சொன்ன மாதிரி நீங்க இத ரொம்ப நல்லா பண்ணிருக்கீங்க. இனிமே பஜ்ஜி சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா நான் எங்க அம்மா அப்பாவை கூப்பிட்டுக்கிட்டு இங்க தான் வருவோம். சரி, சந்தோஷம் பசங்களா. இப்ப நீங்க சாப்பிட்டதுக்கு மொத்தமா ஐநூறு ரூபாய் ஆச்சு. கட்டிட்டு கிளம்பி போங்க அப்படின்னு சொன்ன உடனேயே குழந்தைங்க ஹரிஷ் பவ்யாவோட முகமே மாறிடுச்சு. ஆகாஷ் பூமிகா கூட ஷாக் ஆயிட்டாங்க. பில்லு கொடுக்கணுமா? நீங்க எல்லாரும் சாப்பிட்டதுக்கு தாண்டாப்பா. ஐயையோ பாட்டியம்மா, நாங்கெல்லாம் ஒன்னும் வரலையே. பவ்யா சொன்னதால நான் வந்தேன், ஹரிஷ் சொன்னதால ஆகாஷ் வந்தான். எங்களுக்கு ஒன்னும் தெரியாது. சாயந்தரம் ஸ்கூல் விட்டதுமே பவ்யா தான் எங்களை கூப்பிட்டா. என்னையும் ஹரிஷ் கூப்பிட்டான். ரெண்டு பேரையும் கூப்பிட்டு எங்க ரெண்டு பேருக்கும் ஃப்ரீயா மிர்ச்சி பஜ்ஜி வாங்கி தரேன்னு சொன்னான். ஃப்ரீ தானேன்னு சொல்லி நாங்களும் ஒத்துக்கிட்டோம். இப்ப என்னடானா பணம் கேக்குறீங்க? உங்ககிட்ட பணம் இல்லையா? சரி சரி போங்க, நான் அத உங்க அப்பா அம்மா கிட்ட வாங்கிக்கிறேன். உங்க அப்பா அம்மா ரெண்டு பேரையும் எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு சாரதா சொன்னாங்க. அவ்வளவுதான், ஆகாஷும் பூமியும் அழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஆகாஷ் அழறத பார்த்து பூமிகாவும் அழ ஆரம்பிச்சா. அத பார்த்து மாமியாரும் மருமகளும் சின்னதா சிரிச்சாங்க. அவங்க சிரிச்சத பார்த்ததும் ரெண்டு பேரும் அழறத நிறுத்திட்டாங்க. உங்ககிட்ட உண்மைய வாங்கறதுக்காக தான் இப்படி பில்லு கட்டுங்கன்னு சொன்னனே தவிர உண்மையிலே உங்ககிட்ட எல்லாம் பணம் வாங்க மாட்டேன். நாங்க செய்யற பஜ்ஜி மிளகா என் பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு எங்களுக்கு தெரியும். மூணு வேளையும் மிளகா பஜ்ஜிய சாப்பிடுன்னா கூட சாப்பிடுவாங்க. அவ்ளோ பிடிக்கும் அவங்களுக்கு. உங்களை கூட்டிட்டு வரும்போதே எங்களுக்கு இது எல்லாமே புரிஞ்சிருச்சு. கொஞ்ச நேரம் உங்ககிட்ட தமாஷ் பண்ணோம், அவ்வளவுதான். போயிட்டு வாங்க, வீட்டுக்கு ஜாக்கிரதையா போயிட்டு வாங்க அப்படின்னு சொன்னதும் குழந்தைங்க எழுந்திருச்சு அங்கிருந்து கிளம்பி போனாங்க. மாமியாரும் மருமகளும் மறுபடியும் பஜ்ஜி விற்க ஆரம்பிச்சாங்க. இப்படியே நாட்கள் போச்சு. குளிர்காலத்துல மாமியார் மருமகளோட மிளகா பஜ்ஜி பிசினஸ் நல்லாவே போச்சு. நல்ல வருமானத்தையும் அவங்களுக்கு கொடுத்துச்சு. ஒரு நாள் ஆகாஷோட அப்பா சுதாகர் மிளகா பஜ்ஜி கடைக்கு வந்தாரு. சொல்லுங்க ஐயா, சாப்பிடுறீங்களா, எடுத்துட்டு போறீங்களா? எத்தனை பிளேட்ஸ் வேணும்?
அ அது வந்து, வணக்கங்க. நான் ஆகாஷோட அப்பா பேசுறேன்.
அத்த, ஆகாஷோட அப்பா வந்திருக்காரு. கொஞ்சம் இப்படி வரீங்களா? சொல்லு தம்பி. அன்னைக்கு அந்த குழந்தைய அன்னைக்கே பணம்லாம் வேண்டான்னு சொல்லிட்டேனே, அப்புறம் எதுக்கு நீங்க வந்திருக்கீங்க? என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
ஓ, இங்க பாருங்க, நாங்க அதுக்காக ஒன்னும் வரலங்க. நாளைக்கு எங்க பையனுக்கு பொறந்த நாள். வீட்ல சின்னதா பார்ட்டி வச்சிருக்கேன். பார்ட்டிக்கு வர்றவங்களுக்கு என் பையன் உங்களோட மிர்ச்சி பஜ்ஜிய குடுக்க சொல்லி கேக்கறான். ஒரு நூறு பிளேட் மொளகா பஜ்ஜி கிடைச்சா நல்லா இருக்கும்.
அப்படின்னு சொன்னதும் மாமியாரும் மருமகளும் சந்தோஷப்பட்டாங்க. கண்டிப்பா ஐயா, கண்டிப்பா. நாளைக்கு வேணும்ல உங்களுக்கு, எல்லாத்தையும் தயார் பண்ணி உங்களுக்கு கொடுத்து அனுப்புறேன். அட்வான்ஸ் கொடுத்துட்டு போங்க அப்படின்னு சொன்னதும் சுதாகர் பணத்தை அட்வான்ஸா கொடுத்துட்டு போனாரு. அவ்ளோ பணம் கிடைச்சத பார்த்து மாமியாரும் மருமகளும் சந்தோஷப்பட்டாங்க. அத்த, நமக்கு ஃப்ரீ ப்ரமோஷன் கிடைச்சிருக்கு பாத்தீங்களா? ஆகாஷ் அவங்க அப்பா கிட்ட சொன்னா, அவங்க அப்பா பர்த்டே மூலமா நம்ம மிளகா பஜ்ஜிய பிரபலப்படுத்துறாரு. அதுல ஒரு பத்து பேருக்கு நம்ம பஜ்ஜி புடிச்சிருந்தா கூட அவங்களும் நம்மகிட்ட வந்து ஆர்டர்ஸ் கொடுப்பாங்க. இந்த குளிர்காலத்துல மிளகா பஜ்ஜிய வச்சு நிறைய சம்பாதிக்க முடியும். ஆமாங்க அத்த அப்படின்னு பேசிக்கிட்டு அவங்களோட வியாபாரத்தை பண்ணிட்டு இருந்தாங்க. மறுநாள் சாயந்தரம் சுதாகரோட வீட்ல ஆகாஷோட பர்த்டே நடந்துகிட்டு இருந்துச்சு. மாமியாரும் மருமகளும் மிளகா பஜ்ஜிய எடுத்துட்டு வந்தாங்க. சுதாகர் அதை வாங்கினாரு. ஆகாஷ் அவங்கள பார்த்து ஹாய் சொன்னான். நல்லா இருக்கீங்களா பாட்டி? நல்லா இருக்கேன்டா பேராண்டி, நீ எப்படி இருக்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க செஞ்ச மிளகா பஜ்ஜி எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால என் பிறந்த நாளுக்கு வர்றவங்களுக்கு உங்க மிளகா பஜ்ஜியை தான் கொடுக்கணும்னு நான் சொன்னேன். நீ சொன்ன மாதிரியே உங்க அப்பாவும் வந்து நிறைய மிளகா பஜ்ஜி வேணும்னு எங்ககிட்ட கேட்டாரு. நாங்களும் அதை கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சுதாகர் அவங்க கிட்ட வந்து மீதி பணத்தை கொடுத்தாரு. மாமியார் சாரதா அந்த பணத்தை வாங்கிக்கிட்டாங்க. நாங்க போயிட்டு வரோம்பா, தெரிஞ்சவங்களுக்கு கூட சொல்லுங்க.
கண்டிப்பா சொல்றேங்க. இப்ப வரைக்கும் பர்த்டேன்னு சொன்னா கேக்கும் சமோசாவும் தான் ஞாபகம் வரும். இனிமே பர்த்டேன்னு சொன்னா உங்க மொளகா பஜ்ஜி ஞாபகம் தான் வரும்.
எல்லாம் உங்களால தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டாங்க. இப்படியே நாட்கள் போச்சு. இவங்களோட மொளகா பஜ்ஜிக்கு நல்ல டிமாண்ட் கிடைக்க ஆரம்பிச்சுது. வர்ற ஆர்டர்ஸ்க்கு மொளகா பஜ்ஜிகளை செஞ்சு கொடுத்துக்கிட்டே வண்டியில கூட அதை வித்துக்கிட்டு இருந்தாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல பணப்பிரச்சனை வராம இருந்தது. எல்லாரும் சந்தோஷமா இருந்தாங்க. ஒரு நாள் சாரதாவோட பொண்ணு அலமேலு சோகமா அவளோட கணவனையும் அங்க கூட்டிக்கிட்டு வந்திருந்தா. அத்த, வந்ததுல இருந்து அலமேலு அழுதுகிட்டே இருக்கா பாருங்க. அவள்கிட்ட பேசி என்ன விஷயம்னு கேளுங்க. நான் எவ்வளவோ கேட்டும் சொல்ல மாட்டேங்கிறா, நீயே கேளு. சரிங்க அத்த, நானே கேக்குறேன். அலமேலு, என்ன ஆச்சு? மாமியார் வீட்ல நீ நல்லா தானே இருந்த, இப்ப எதுக்காக அழுதுகிட்டு இருக்க? என்ன நடந்ததுன்னு சொல்லுமா. அண்ணா, நீங்களாவது சொல்லுங்களேன், வீட்ல என்ன நடந்தது?
ஆமா மச்சான், வீட்ல ஏதாவது சண்டையா? ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டீங்களா?
நானும் அவரும் ஒன்னும் சண்டை போடலனா, நாங்க ரெண்டு பேரும் நல்லா தான் இருக்கோம். என் மாமியாரும் மாமனாரும் தான் எங்களை ஏமாத்திட்டாங்க. அதான் இந்த கஷ்டம். அதுக்கு தான் அழறேன். உன்னை தேடி வந்திருக்கேன். இப்ப நீங்க தான் எங்களுக்கு ஒரு வழி காட்டணும்.
ஏமாத்திட்டாங்களா? பெத்தவங்களே யாராவது இப்படி பண்ணுவாங்களா? என்னாச்சுன்னா உங்கள வெளிய தள்ளிட்டாங்களா என்ன?
ஆமா Anamika, அம்மா சொத்து மொத்தத்தையும் பெரிய அண்ணனுக்கும் சின்ன அண்ணனுக்கும் எழுதி வச்சுட்டாங்க. ரெண்டு அண்ணனுங்களும் சேர்ந்து என்கிட்ட சொல்லாம என்னை வீட்டை விட்டு வெளியே துரத்திட்டாங்க. சொத்து போன விஷயமே எனக்கு தெரியல.
இப்ப நாங்க எப்படி வாழப் போறோம்னு எங்களுக்கு தெரியல அண்ணி. உனக்கு உயிரை கொடுத்த அம்மா, சொந்தங்கள் எல்லாரும் இன்னும் உயிரோட தானே இருக்கோம் அலமேலு. நாங்க உன்னை பாத்துக்குவோம். உன்னை அப்படியே விட்டுட மாட்டோம். நீ கவலைப்படாம இரு. முதல்ல அழறத நிறுத்து. அப்படி இல்ல அண்ணி, கொஞ்ச நாள் வரைக்கும் உங்க தயவுல நீங்க குடுக்கற சாப்பாட சாப்பிட்டுட்டு இங்கேயே இருக்கலாம். ஆனா அதுக்கப்புறம் நிலைமை என்ன? ஏதாவது வழி இருக்கும் அலமேலு, நாங்கெல்லாம் இருக்கோம்ல, உன்னை நல்லா பாத்துப்போம். என் மேல இருக்க பாசத்தால இப்படி சொல்றீங்க, சந்தோஷம். ஆனா நான் ஒரு விஷயம் சொல்லுவேன், நீங்க முடியாதுன்னு சொல்லக்கூடாது. நீ கேட்டதுக்கு அப்புறம் கூட மாட்டேன்னு சொல்லுவேனா? என்ன வேணாலும் கேளுமா. அண்ணி, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து செய்றீங்கல்ல மொளகா பிசினஸ், அதை எங்ககிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னதுமே சாரதா, பிரசாத், ரமேஷ் எல்லாருமே ஷாக் ஆயிட்டாங்க. என்ன அலமேலு, இத கூட கேக்கணுமா? எடுத்துக்கோ. நாளையில இருந்து அந்த இடத்துல நீயும் அண்ணனும் கடை போடுங்க. நாங்க வேற எதையாச்சும் பாத்துக்கறோம் அப்படின்னு தன்னோட மொளகா பஜ்ஜி வியாபாரத்தை அலமேலு கிட்ட அப்படியே எடுத்து கொடுத்துட்டா. அலமேலுவும் அவளோட புருஷ சுதீரும் மொளகா பஜ்ஜி வியாபாரம் செஞ்சு வாழ்ந்து வந்தாங்க. Anamika தன்னோட மாமியார் சாரதாவோட சேர்ந்து வேற ஒரு புது வியாபாரத்தை ஆரம்பிச்சு வெற்றிகரமா நடத்தினா. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடை பெறுவது Anamika டிவி.